தேசிய ராணுவ வீரர்கள் நினைவு தின வைபவம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது.
ජනාධිපතිතුමන්ගේ.
தேசிய ராணுவ வீரர்கள் நினைவு தின வைபவம் பாராளுமன்ற கட்டட தொகுதிக்கு அருகில் அமைந்துள்ள ராணுவ நினைவு தூபி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த வைபவத்தில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு பிரிவின் உயர் அதிகாரிகள், ராணுவ வீரர்களின் உறவினர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
අප Sri Lanka නමෝ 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 මාතා.
நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களை நினைவு கூர்ந்து சர்வமத வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
බුද්ධං සරණ
වරුණෝ ත්‍රිවන්දේවෝ.
وأشهد أن محمد.
එම නිදහසේ සුවය.
ජාතියේ නිදහස සහ
தேசத்தின் சுதந்திரம் மற்றும் முழுமையான சுதந்திர ஜனநாயக சமூகத்தை நாட்டிற்குள் ஏற்படுத்திய சிரேஷ்ட இராணுவ வீரர்களுக்கு கௌரவம் அளிக்கும் நாளே இன்று. அரசாங்கம் என்ற ரீதியில் இராணுவ வீரர்களின் நலனுக்காக விசேட சலுகை திட்டங்கள் வழங்கியுள்ளோம். அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் தனித்தனி வீடுகள் பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. முப்படையை சேர்ந்த அனைவரையும் சிறந்த தரத்துடன் நவீன தொழில்நுட்பத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எமது பாதுகாப்பு பிரிவில் அதிகப்படியான உறுப்பினர்கள் இருப்பதாக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தேசிய பாதுகாப்பின் நிமித்தம் எந்த விதத்திலும் பாதுகாப்பு பிரிவினரின் எண்ணிக்கையை குறைக்காது முப்படையினரை மேலும் சக்திமயப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
නොපිරිහෙලා ඉටු කරන බව විශේෂයෙන් මෙහිදී සඳහන් කරන්නට ඕනෑ.
அதனைத் தொடர்ந்து உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ராணுவ வீரர்களின் உறவினர்களும் தமது உறவுகளுக்கு மலரஞ்சலி செலுத்தினர்.